படிக்காதவன் படிக்காதவன் எங்க அப்பா நடத்தின நாடகத்துல படிச்சு பட்டம் பெற்ற நம்மளே ஏமாந்து போயிட்டோம். பிரசவத்துக்காக தாய் வீட்டுக்கு வந்த போதுதான் நடந்ததெல்லாம் எங்க அப்பா நடத்தின நாடகம்னு தெரிஞ்சிச்சு. என்ன செய்ய முடியும்? அந்த நேரத்துல மனசுல ஏற்பட்ட வேதனை பிரசவ வேதனையே மறக்கடிச்சிருச்சு. நாலா வட்டத்துல நானும் சராசரி பொம்பளை ஆயிட்டேன். சொர்க்கத்துல நிச்சயிக்கப்பட்ட கணவர் அவர் தான் நினைச்சு நானும் பழகிட்டேன். கடவுள் தயவால அவரும் நல்லவராகவே இருந்துட்டார். ஆனா ஒண்ணு, இது வரைக்கும் நம்ம பழைய உறவை பத்தி அவர்கிட்ட எதுவும் சொல்லல. நடந்த எதுவும் அவருக்கு தெரியாது.
ஓகே, நடந்ததை மறந்துட்டு இனிமே நடக்க வேண்டியதை பத்தி பேசுவோம்.
என்னத்த பேச, இந்த மாதிரி லட்சத்துல ஒருத்தர் கூட நடக்காதுங்களே. தாய் விரும்பின ஒருத்தரே மகளும். ஐயோ,
ஆனா நான் லலிதாவை ஒருபோதும் அப்படி நினைச்சதில்லை.
எனக்கு தெரியுங்க. தற்கொலை முயற்சியில ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா கிடந்து அவளை காப்பாத்துறதுக்காக தான் நீங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சீங்க. இப்ப என் மகன் தெரிஞ்சு போச்சே, என்ன செய்ய போறீங்க?
உன்னை வேறொருத்தர் மனைவியா நினைக்கவும் மதிக்கவும் பழக்கப்பட்ட எனக்கு லலிதாவை வேறொருத்தர் மகளா நினைக்க முடியல Krishna. I'm sorry Mrs Ramanathan. இப்போ இந்த உறவுக்கு முற்றுப்புள்ளி வச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்.
அது மாத்திரம் இல்ல, இன்னொரு விஷயம். எந்த காரணத்தை கொண்டும் நம்ம விஷயம் வெளியே தெரியவே கூடாது. ஏன் சொல்றேன்னா, சிறு வயசுல நமக்குள்ள ஏற்பட்ட உறவு மனசுல அவ்வளவுதான். அந்த புனிதம் இப்ப யாருக்குமே புரியாது. அதுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு அசிங்கமா பேசிடுவாங்க. இப்போ நான் பழைய கிருஷ்ணவேணி இல்லை. இப்போ ஒரு குடும்ப தலைவி, ஒரு தாய், சமூகத்துல அந்தஸ்து இருக்கிற ஒரு பெரிய மனுஷி. தயவு செஞ்சு நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டும் இந்த விஷயம் வெளியே தெரியவே கூடாது. தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
நம்ம பழைய உறவு ஏற்கனவே புதஞ்சு போனது. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது வெளியே வராது. அதே சமயத்துல பிடிவாதத்தினால தற்கொலை வரைக்கும் போயிட்டவ லலிதா. மறந்துடுன்னு சொன்னா மறுபடியும் தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவா. எப்படி தன் மனசுல என்ன குடி வச்சாலோ அதே மாதிரி அவளே தன் மனசுல இருந்து என்னை எடுத்து வெளியேறியணும். அதுக்கான சூழ்நிலை உருவாக்கணும்.
சூழ்நிலையை உருவாக்குறதுக்காக உங்க உயிரை நீங்க பணைய வச்சிட மாட்டீங்களே?
சேச்சே, தற்கொலைங்க செயலையே வெறுக்கிறவனா அப்படி செஞ்சுட்டா மட்டும் லலிதாவோட பிரச்சனை தீர்ந்து போயிடுமா?
தீராது. என்னையே நினைச்சுக்கிட்டு இத்தனை வருஷம் நீங்க தனிமையில வாழ்ந்த மாதிரி உங்களையே நினைச்சுக்கிட்டு அவளும் தன் வாழ்க்கையை வீணாக்கிக்குவா. என் சுமையெல்லாம் இப்போ நான் உங்க தலையில சுமத்திட்டேனா?
சுமையா? பொருளே இல்லாத என் வாழ்க்கையில ஒரு பொறுப்பு எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
போயிட்டு வரேன் அருணாச்சலம். ஓ, நான் புறப்படுறேன் மிஸ்டர் அருண்.
அம்மா, இவங்க லலிதாவோட அம்மா.
அடடே, நம்ம சம்மந்தி அம்மா. சும்மாவே பேசி அனுப்புறியே, வாங்க சாப்பிட்டு போலாம்.
அது வீட்டுல விருந்தாளிங்க எல்லாம் வந்திருக்காங்க, நான் போகணும்.
முதல்ல வீட்டுக்கு வந்துட்டு ஒண்ணும் சாப்பிடாம போறீங்களே.
என்னம்மா அது அர்ஜென்ட்டா போகணும்னு சொல்றாங்க, நீங்க புறப்படுங்க.
வரேங்க, தப்பா நினைக்காதீங்க, இன்னொரு நாளைக்கு வந்து கண்டிப்பா சாப்பிடுறேன்.
பரவாயில்லைங்க, போயிட்டு வாங்க.
அப்படியா? அவ பாரு, கோட கோணையா போட்டு வச்சிருக்கா. ஒழுங்கா போடண்டி. ஏய், நீ அந்த பக்கமே போட்டுட்டு மெதுவா மெதுவா வெயிலல்லி. அத போட்டுட்டு இருக்கல, சும்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டு. சரிம்மா, போடுறேன். கொட்டு அங்கதான் ஒழுங்கா கொட்ட, வெளியில எல்லாம் வருது பாரு. ஏய், எங்க மம்மி வராங்கடி.
கேட்டு தர.
லல்லி காரை உள்ள விடவேணான்னு சொல்லிச்சு.
ஏ,
லல்லிக்கு கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்க, மாமியார காக்கா பிடிக்கணும் இல்ல, அதனால கோலம் போட்டு காத்துக்குது.
நான் சொல்ற போய் கேட்டு தரேன் போ.
யோ கோபால், காரை உள்ள விட வேணாம்னு சொன்னேன்ல, என்னையா நீ? Mummy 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 stop! Mummy கோல அழிச்சு இல்ல மம்மி. என்ன மம்மி நீங்க கோலத்தெல்லாம் அழிச்சிட்டீங்களே?
என்ன வேண்டியது? காலையில இருந்து அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு கோலம் போட்டுட்டு இருக்கா, அது மேலேயே காரை ஏத்திட்டியே.
அழியிற கோலத்தை தானே உங்க பொண்ணு போட்டிருக்கா, அதனால தான் நானே அதை அழிச்சிட்டேன்.
என்ன ரொம்ப சூடா இருக்க, லேடிஸ்ல போயிட்டு வரியா? வேணி, நான் ஒருத்தனே உட்கார்ந்து கல்யாணத்துக்கு அடுத்தடுத்து என்ன செய்யணும் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன். அடுத்தது நாம என்ன செய்ய போறோம் தெரியுமா?
பொண்ணுக்கு வேற ஒரு மாப்பிள்ளைய பாருங்க.
வேற மாப்பிள்ளையா? Be serious.
நான் சீரியஸா தான் சொல்றேன்.
நம்ம பொண்ணுக்கு இந்த ப்ரொஃபசர் மாப்பிள்ளை வேண்டாம். எனக்கு அவர் கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த கல்யாணத்துல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை.
மாப்பிளைய நீ முதல் முதல்ல சந்திச்ச போதே உன் ரியாக்ஷன் நான் புரிஞ்சுக்கிட்டேன். உன்னுடைய குழப்பம், தலைவலி இதெல்லாம் எனக்கு புரியுது. ஏன்னா லலிதா முதல்ல அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன போது உன் நிலைமையில தான் நானும் இருந்தேன். ஆனா அவருடைய தற்கொலை முயற்சி, பிடிவாதம் இதெல்லாம் என்னுடைய எண்ணத்தை மாத்திடுச்சு. வேணி, லலிதா நம்முடைய பொண்ணுதான். இருந்தாலும் அவளுடைய வாழ்க்கை அவ இஷ்டப்படிதான் அமையணும்.
பிளீஸ், இந்த விஷயத்துல தயவு செஞ்சு நான் சொல்றது நீ.
இந்த விஷயத்துல இனிமே நீ எதுவும் பேச வேண்டாம். வேணி, புள்ளிகளுக்கு வளைஞ்சு கோடு போட்டாதான் அது கோலம். புள்ளியை பத்தி கவலைப்படாம கோடு போட்டா அது கோலமா இருக்காது, அலங்கோலம் ஆயிடும். அதே மாதிரிதான் வாழ்க்கையும். இங்க நாம பிள்ளைங்களுக்கு வளைஞ்சு கொடுக்கணும். இத பாரு, நீ என்னதான் சொன்னாலும் அவர்தான் நம்ம வீட்டு மாப்பிள்ளை. இந்த கல்யாணத்துக்கு உன்னால எந்த இடையூறும் வரக்கூடாது. That's all.
மணிகளே, மாணவ மணிகளே, என்ன ரகசியம்?
நம்ம உறவு பழையபடி நீடிக்கணும்னா
எப்பவுமே நாங்க உங்களுக்கு மாமூல் சிகரெட்டு கொடுக்கணும்னா,
நிம்மளுக்கு நம்ம வட்டிக்கு மேல வட்டி கொடுக்கணும்னா,
வழக்கம் போல நாங்க உங்களுக்கு ரேஸ் டிப்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னா,
மங்காத்தாவில நிம்மளை சேர்த்துக்கணும்னா,
நாம இப்ப எல்லாரும் டிஃபன் பண்ண போறோம்.
இவ்வளவுதானா? தாராளமா போகலாம்.
உங்க செலவுல.
அடே, ஏன் செலவுலையா? வாத்தியாருக்கு கிடைக்கிற சம்பளமே 2 நாள் செலவுக்கு தான். அது கூட நான் கையெழுத்து போட்டோன்னு என் மகன் மணிமேல வாங்கிட்டு போயிடுறா. இன்னைக்கு தேதியோ 24. எப்படிரா என் கையில இருக்கும்?
இதோ பாரு சார்.
எனக்கு கைரேகை எல்லாம் பார்க்க தெரியாது.
அதுவும் இல்ல சார், நிம்மளுக்கு பணம் வேணும்னா நம்ம மேலே மேலே தரான். நிம்பல் பொண்ணு மணிமகளுக்கு கேட்டு கேட்டு வாங்கிக்கிறான்.
டேய் மணிமேகலை சாரோட பொண்ணு.
அடே, என்னடா குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்றீங்க?
சிவக்குழுந்து பெத்த மறிக்குழுந்துன்னு சொல்ல வந்தான் சார்.
அப்படியா? என் மேலேயே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. டேய், வாத்தியார் பொண்ண வாய்க்கு வந்தபடி எல்லாம் திட்டாதீங்க, அப்புறம் உங்க குட்டிகளை உடைச்சிருவேன். உங்க அப்பா அம்மா.
ஓ, வாங்க வாங்க அம்மா, அவங்க வந்திருக்காங்க.
யாருப்பா?
சம்மந்தியம்மா, நாங்க
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
நீங்க உட்காருங்க. கையோட ஐயரை கூட்டு வந்திருக்கேன். முகூர்த்த பாத்துருவோம்.
அப்படியா? குடிக்க ஏதாவது கொண்டார.
இனிமே இந்த வீட்டுல அந்த வேலையெல்லாம் லலிதா தான் கவனிக்கணும். ஓகே, உள்ள போய் குடிக்கிறத ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வா.
Okay daddy.
Okay. Ramasamy, அடுத்து அடுத்து வர நல்ல முகூர்த்தத்தெல்லாம் சொல்லுங்க பாப்போம்.
வைகாசி 19ல ஒரு முகூர்த்தம், அப்புறம் 26ல ஒண்ணு, ஆணி 3ல ஒண்ணு, அப்புறம்
அப்புறம் அப்புறம் நீ 15 வருஷத்துக்கு சொல்லி போல இருக்கு. இந்த பாருங்க, இந்த 3 முகூர்த்தத்துல உங்களுக்கு மாப்பிளைக்கும் எந்த முகூர்த்தம் சூட் ஆகும்?
நகை நட்டு வாங்க நாலு வேணும். ஆவணி 3ஆம் தேதி வச்சுக்கலாமா?
இத பாருங்க, நகை நட்டு சாமான் செட்டு இதை பத்தி நீங்க கவலைப்படக்கூடாது. அதெல்லாம் நான் வாங்கிடுவேன், என் பொறுப்பு. கல்யாண செலவெல்லாம் என்னது?
சம்பந்தியம்மா, ஆணி மாசம் முகூர்த்தம் வச்சுக்கிறதுல ஒரு முக்கியமான விசேஷம் இருக்கு. உங்களுக்கு புரியுதோ?
புரியலையே.
வேணி, உனக்கு புரியுமே?
எனக்கு ஒண்ணும் புரியல.
உனக்கு எதுதான் புரிஞ்சது? மாப்பிள்ள உங்களுக்கு? வேணாம் வேணாம். ராமசாமி, உங்களுக்காவது புரியுதா?
நேக்கும் புரியல.
ஓ, இத பாருங்கண்ணே, ஆணிக்கு அப்புறம் ஆடி வருது.
ஆமா, ஆடி.
என்ன ஆடி? ஆடி மாசம் மாப்பிள்ளை பொண்ணை தேடி வரக்கூடாது.
ஆமா, நேக்கு இப்பதான் புரிகிறது.
உனக்கு எல்லாமே லேட்டா தான் புரியுது. சம்மந்தியம்மா, வைகாசி மாசத்துல கல்யாணத்தை முடிவுனா ஆடி மாசம் மாப்பிள்ளை பொண்ணை சேர்த்து வச்சு ஆடி மாசம் பிரிச்சிடலாம்.
சரி, வைகாசி 19ல வச்சுக்கலாம்.
Very good.
சம்பந்தி அம்மா ஒண்ணும் பேசலையே.
அதான் அவர் பேசுறாரு, நடுவுல நான் என்ன?
அவ எப்பவுமே அப்படித்தான், நான் கீச்ச கொட்டை தாண்ட மாட்டான். முதல்ல இவரு குடுமா.
இல்ல, நேக்கு வேண்டாம்.
அப்ப ராமசாமி என்ன செய்யறீங்கன்னா, 19ஆம் தேதி வைகாசி மாசம் நாழிகை லக்னம் எல்லாம் பார்த்துட்டு என்ன வீட்டுல வந்து பாருங்க.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
என்னம்மா உன் புடவை விவகாரம் சொல்லிட்டியா?
ஏங்க, என் பட்டு புடவை எந்த கலர்ல எடுக்கலாம்?
நீ கட்டிக்கு போக நீயே செலக்ட் பண்ணிக்க. எனக்கு என்ன வேணும்னு நான் பாத்துக்கிறேன்.
அப்ப மாப்பிள ட்ரெஸ் எடுக்க எப்ப வரீங்க?
எல்லாம் பேசி முடிவு பண்ணிட்டு உங்களை ஆபீஸ்ல வந்து சந்திக்கிறேன்.